Uthukottai அருகே லட்சிவாக்கம் கிராமத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ செங்காளம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலுக்கு பாலவாக்கம், லட்சிவாக்கம், சூளைமேனி, பணப்பாக்கம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்து செல்வார்கள். மேலும் இந்த ஆலயம் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை அருகே அமைந்திருப்பதால் இந்த வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் அம்மனை தரிசனம் செய்துவிட்டு செல்வார்கள். இந்த நிலையில் நேற்று ஆடிப்பூரத்தை முன்னிட்டு அம்மனுக்கு காலையில் பால், தயிர், பன்னீர், ஜவ்வாது, தேன், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசன திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் சந்தன காப்பு மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மாலை 7 மணி அளவில் உற்சவர் ஸ்ரீ செங்காலம்மனுக்கு வளையல் அலங்காரம் செய்து அம்மனுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் வளைகாப்பு, குழந்தை இல்லாதவர்களுக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு நலங்கு வைக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பின்னர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் வளையல்களும் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாகிகள், பெண்கள் உட்பட கிராம மக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அம்மன் அலங்காரம் காண கண்கோடி வேண்டும். அந்த கர்ப்பிணி அலங்காரத்துல அம்மன் அலங்காரம். அமைதியா, கொஞ்சம் அமைதியா இருக்கணும் எல்லாரும். அமைதியா அமைதியா இருந்து சாமி உற்சவமூர்த்தியாக அந்த அம்பாள் வந்து கர்ப்பிணி அலங்காரத்தோட இருக்காங்க பாருங்க. அம்பாளை தரிசனம் பண்ண அவ்வளவு புண்ணியம் இந்த நாள்ல.
Yeah.